வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
நான் தான் பிடிக்கலன்னு சொல்றேன்ல, என் பின்னாடி வராத. கத்தியுடன் வந்த ஒருதலை காதலன், கல்லூரி மாணவியின் கோரமான நிமிடங்கள். பிஜேபி கிளப்பிய லவ் ஜிஹாத் சர்ச்சை, கலங்கடிக்கும் கர்நாடக சம்பவம். கர்நாடக மாநிலம் ஜூப்ளி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நிரஞ்சன் ஹேமாத். இவர் அப்பகுதியில் காங்கிரஸ் கட்சியின் மாநகராட்சி கவுன்சிலராக உள்ளார். இவரது மகள் நேஹா ஹேமாத். இருபத்தி மூன்று வயதான இவர் அங்குள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் எம்சிஏ முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இதே கல்லூரியில் பெலகாவியைச் சேர்ந்த ஃபயாஸ் என்பவரும் பிசிஏ படித்து வந்தார். ஃபயாஸ் நேகாவை ஒருதலையாக காதலித்து வந்ததாக சொல்லப்படுகிறது. அவர் தனது காதலை பலமுறை நேகாவிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் ஃபயாஸின் காதலை நேகா ஏற்கவில்லை என சொல்லப்படுகிறது. ஆனாலும் நேகாவை ஃபயாஸ் தொடர்ந்து காதல் தொந்தரவு செய்து வந்துள்ளார். இதனால் ஃபயாஸை நேகா பலமுறை கண்டித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஃபயாஸ் தேர்வு எழுதிவிட்டு மதியம் வெளிவந்த நேகாவை தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த நேகா சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். உடனே நடந்த சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் நேகாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் கொலை நடந்த அதிர்ச்சி சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலானது. அதனைத் தொடர்ந்து மாணவியின் கொலைக்கு நீதி கேட்டு பாஜகவின் மாணவர் அமைப்பு ஏபிவிபியுடன் இணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே தப்பி ஓடிய கொலையாளி ஃபயாஸை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் மாணவியின் படுகொலை சம்பவம் அம்மாநிலத்தில் அரசியல் புயலை கிளப்பியுள்ளது. அவருடைய கொலை லவ் ஜிஹாத்தாலேயே ஏற்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து இறந்த மாணவி நேகாவின் தந்தை நிரஞ்சன் ஹேமத் பேசுகையில், ஃபயாஸ் எங்களுக்கு தெரிந்த பழைய மாணவர். அவர் என் மகளிடம் காதலை தெரிவித்தார். ஆனால் அதை என் மகள் நிராகரித்தார். தாம் இருவரும் வெவ்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் இது பற்றி தன்னிடம் பேசாதே என சொல்லி அவரிடம் இருந்து என் மகள் விலகி இருக்கிறார்.
அவர் நேகாவை பின்தொடர்வதை நாங்களும் கண்டித்து தடுத்து வந்தோம். இந்த ஆத்திரத்தில்தான் தன் மகளை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார் என மாணவியின் தந்தை தெரிவித்தார். அதே நேரத்தில் பாஜக இந்த விவகாரத்தை லவ் ஜிஹாத் நோக்கி திருப்பி உள்ளது. இது குறித்து மத்திய அமைச்சர் பிரகலாத் ஜோஷி பேசுகையில், இது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். இதில் லவ் ஜிஹாத் இருப்பதாக நான் நம்புகிறேன். சிறுமி காதலிக்க மறுத்ததால் அவர் கொலை செய்யப்பட்டார். காங்கிரஸ் ஆட்சியில் சட்ட ஒழுங்கு இல்லை என குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை கர்நாடக அரசு திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இதுகுறித்து மாநில துணை முதல்வர் டி கே சிவகுமார் பேசுகையில், கர்நாடகாவில் சட்ட ஒழுங்கு இல்லை என்று பாஜக மிரட்டுகிறது. கர்நாடகாவில் தான் சட்ட ஒழுங்கு சரியாக உள்ளது என்று கூறினார். போலீசாரின் விரிவான விசாரணைக்கு பிறகே கொலை நடந்த முழுமையான காரணம் தெரிய வரும் என போலீசார் தகவல் தெரிவிக்கின்றனர். இதனிடையே கொலையாளி ஃபயாசின் தாய் மும்தாஜ் பேசுகையில், என் மகனின் சார்பாக கர்நாடக மக்கள் அனைவரிடமும் அந்த பெண்ணின் பெற்றோரிடமும் மன்னிப்பு கோருகிறேன். அவளும் என் மகள் போன்றவள்தான். நான் இங்கு வேறுபாடு காட்டவில்லை. அவர்கள் எப்படி வருத்தப்படுகிறார்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும். யாராக இருந்தாலும் சரி, என் மகன் செய்தது தப்புதான் என்று நடந்த சம்பவம் தொடர்பாக மன்னிப்பு கோரியுள்ளார். லவ் ஜிஹாத் என்பது ஒரு முஸ்லிம் ஆணுக்கும் முஸ்லிம் அல்லாத பெண்ணுக்கும் இடையிலான உறவை குறிக்க இந்துத்துவா அமைப்புகளால் அழைக்கப்படும் ஒரு சொல் ஆகும். ஆனால் காதல் என்பதற்கு மதம் உள்ளிட்ட எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது என்றும், இதுபோன்ற புரிதல் இல்லாமல் மத ரீதியான வன்முறையை தூண்டும் சொல் லவ் ஜிஹாத் என்று அதற்கு ஒருபுறம் கடுமையான எதிர்ப்பும் எழுந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.